Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள மடத்துக்குளம் பகுதியில் 300 ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் தரக்குறைவான பூச்சிக்கொல்லி மருந்தால் சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கண்ணாடிப்புத்தூர், நீலம்பூர், குமரலிங்கம், வேடப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் அமராவதி அணை பாசனத்தில் விவசாயிகள் நெல் சாகுபடி செய்து வருகின்றனர். சில வாரங்களுக்கு முன்பு உடுமலை பகுதியில் உள்ள தனியார் உரக்கடையில் வாங்கிய உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தி நெற்பயிர்கள் நடவு செய்தனர். நடவு செய்து 20 நாட்களுக்குள் நன்றாக வளர்ந்த நெற்பயிர்கள் தற்போது வளர்ச்சி குன்றி கருகி வருவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து உரக்கடையில் புகார் செய்தபோது விவசாயிகளை தரக்குறைவாக பேசியதோடு தங்கள் மருந்தால் பாதிப்பு இல்லை என கூறி இழப்பீடு வழங்க மறுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினர். ஏக்கருக்கு 25,000 ரூபாய் வரை செலவழித்து நடவு செய்த நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். வேளாண்மை துறையினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். நிவாரணம் வழங்கப்படவில்லை என்றால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஒன்று திரண்டு தனியார் உரக்கடை மற்றும் வேளாண்மை துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக எச்சரித்தனர்.
ஆனால் இது tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் பகுதி. இங்கே நெல் பயிர் புதுவாய்க்கால் அமராவதி புதுவாய்க்காலில் இப்போ நெல் பயிர் பண்ணினோம். ஆனால் இது ஒரு களைக்கொல்லி, ஒரு பொய்யான களைக்கொல்லி கொடுத்து எங்களுக்கு இங்கே ஒரு ஏக்கராவுக்கு 25,000 ரூபா செலவு பண்ணி இந்த களைக்கொல்லினால் பூரா பாதித்து கருப்பு பயிராயிருச்சு, பூரா வெந்த மாதிரி ஆயிடுச்சு. இதனால் வந்து அரசு அதிகாரிகள் அந்த ஆய்வு செய்யாமல், சரிவர ஆய்வு செய்யாமல் விட்டுட்டாங்க. கடைக்காரனுக்கு ஏதோ புதுசு புதுசாக ஒரு மருந்து கொடுக்குறானுங்க. இந்த மருந்துனால் நான் விவசாயி 25,000 ரூபா செலவு பண்ணது நாசமாக போயிட்டுருக்குது. இது வரைக்கும் எந்த நிவாரணமும் கொடுக்கவும் இல்லை. இது பற்றி அந்த கடைக்காரனும் சரிவர பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலேயே ஒரு 300-400 ஏக்கரா பாதிச்சிருக்குதுங்க களைக்கொல்லி காரணம் தான். ஆனால் இதை வந்து எந்த அரசு அதிகாரிகளும் அந்த தனியார் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் பதிலாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு நான் கேட்குறேன்.
இந்த கிராப் போட்டு 10 நாள் தாச்சு, உரமெல்லாம் போட்டு முட்டு வலி போட்டு எல்லாம் பண்ணினோம். 10 நாளையில் இந்த பயிர் இப்படி கருகிருச்சு. இதுக்கு என்ன பண்ணுறதுங்க? எங்களுக்கு எந்த அதிகாரிகளும் வந்து எதுவும் பார்க்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணவும் இல்லை. மருந்து கடையை நம்பி தான் நாங்கள் மருந்து வாங்கி நெல் வாங்கி எல்லாம் விட்டு பயிர் விட்டுருக்குறோம். இப்படி கருகி விட்டுச்சுங்க. இதுக்கு ஒரு அதிகாரி வந்து பார்க்காம இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவும் தெரியல எங்களுக்கு. ஒரு 300 ஏக்கர் இந்த அளவுக்கு இப்படி பாதிச்சிருக்குது அமராவதி பாசனத்தில். குளம் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுக்காவில் அமராவதி பாசனத்தில் வயல் நெல் பயிர் சாகுபடி செஞ்சுருக்கிறோம். இதனால் வந்து 25,000 ரூபா முட்டு வலி போட்டு ஏக்கராவுக்கு பயிரிட்டோம். களைக்கொல்லி வந்து கரெக்டான ஆய்வு பண்ணாமல் அந்த களைக்கொல்லி வாங்கி அடித்து இந்த பயிர் பூரா இப்படி கருகி இருக்குது. எங்களுக்கு முறையான முறையில் வந்து அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு ஏதாவது நஷ்டீடு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.